கருப்பனுக்கு, பதினெட்டாம் படி கருப்பனுக்கு, கருப்பனுக்கு, யாருக்கு ஏக்கமலை பூசாரிக்கு, ஏக்கமலை பூசாரிக்கு, பதினெட்டாம் படியானுக்கு, ஏக்கமலை பூசாரிக்கு, ஏக்கமலை பூசாரிக்கு, யாருக்கு யாருக்கு.
பதினெட்டாம் படியா என்னப்பா நம்ம மதுரை இல்லை விட்டு என்னப்பா புறப்பட்டு மக்களை காப்பாத்த என்னப்பா முத பிள்ளையப்பா கரூர்ப்பா.
கரூர் கரூர் வாங்க.
அப்பா கணவன் மனைவி பிரச்சனைக்காக கேட்க வந்த பிள்ளை.
எல்லாம் கரூர்னா எல்லாம் வாங்க. கூப்பிடுறது என்ன? கணவன் மனைவி பிரச்சனைக்கு யார் கரூர்லேருந்து வந்தது?
அப்பா குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லை என்னப்பா, ஒரே நஷ்டமா இருந்துட்டு இருக்கு என்னப்பா. என் குடும்பத்துல சண்டை சச்சரவு என்னப்பா, நம்மளால வீட்டிலே இருக்க முடியல என்னப்பா, உடம்ப போட்டு வாட்டி எடுக்குது என்னப்பா, மாண்டு மடிஞ்சவங்க என்னப்பா அங்க தெய்வமா வராம என்னப்பா இன்னைக்கு ஆட்டி படைக்கிறாங்க அந்த வீட்டுக்குள்ள என்னப்பா. அங்க இருக்கிற ரெண்டு பேய் என்னப்பா இருக்கிறனால இந்த குடும்பத்துல கணவன் மனைவி நிம்மதியா வாழ விட மாட்டேங்குது சரியாப்பா. இந்த கருப்பேன் என்னப்பா காரத்தை வச்சு பார்த்து தெற்கு பார்த்த வாசப்படிக்கு வடக்கு வாசப்படிக்கு ரெண்டு வீட்டுக்கு என்னப்பா எடுத்து வச்சதில்ல என் உடம்புலாம் எரியுதுப்பா. நான் இந்த நிமிஷத்துல வந்து என்னப்பா சொத்தத்தை அங்கே நிறுவிட்டேன் என்னப்பா, அங்கே இருக்கிற கெட்டதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் என்னப்பா, என் கால் பாதத்தில் போட்டு மிதிச்சுக்கிட்டேன் சரியாப்பா. கவலைப்பட வேண்டாம். கருப்பை முன்ன வரேன், எனக்கு கூட வரேன் என்னப்பா, கூட வந்து குடும்பத்தை சுகத்தை கொடுத்து நல்ல ஒரு தொழிலை கொடுக்கணும்ப்பா. வேற என்னப்பா கேள்வி உனக்கு?
எல்லாம் சொல்லிட்டாரு.
அப்பா அதான் ரெண்டு பேய் உள்ள இருக்குது, நான் பிடிச்சிட்டேன் என்னப்பா, என் காலை கீழே மிதிச்சுக்கிறேன் என்னப்பா, நான் காப்பாற்றி வரேன் கவலைப்படாது சரியாப்பா. நான் கணிகாரன் என்னப்பா, நீ கொடுக்குற கனியை இந்த தலைமையில வச்சு படுத்து தூங்கி என்னப்பா, நாளை காலையில என்னப்பா உன் வீட்டை விட்டு கிழக்கம்னா போனா இந்த அங்க காளி அங்கே அமர்ந்திருக்கான் என்னப்பா, அந்த காளி ஆலயத்தை இந்த கனியை சும்மா வச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்து சரியாப்பா. அப்பா இந்த கனி என்னப்பா உன் தலைமையில வச்சுக்க என்னப்பா, இந்த கனி பத்திரமா எண்ணி முப்பது நாள் ஆலயத்துக்கு இதை பத்திரமா வச்சு முப்பது நாள் இருந்து நான் ஆலயத்துக்கு கொண்டு கொடுப்பா சரியாப்பா. உன் கருப்பனே வரைக்கும் தொடக்கி நிற்பேன். இன்னும் அஞ்சு நாள்ல நான் கனவுல வந்து என்னப்பா ரெண்டு வெள்ளை குதிரையில நான் ஒரு குதிரையிலையும் என்னப்பா மர குதிரையில காலையும் வந்து காட்சிகளை சொல்லணும்ப்பா. இது முக்கால சத்தியம்ப்பா. இன்னிலிருந்து உன் நோயை நிப்படுத்தினப்பா, சத்திய வாக்குப்பா, மாறாதுப்பா. இப்போ மாயவரம்டா
மாயவரம்.
அப்பா. இதுல வந்து அப்பா கடன் நடக்க மாட்டேன்னு கேட்டு வந்த பொண்ணுப்பா.
அப்பா கருப்பை ஓடி பார்த்தனப்பா. என்னப்பா கடை ஒரு ரோட்டு ஓரத்துல என்னப்பா சும்மா பத்துக்கு அஞ்சுக்கும் என்னப்பா கஷ்டப்பட்டு போட்டு வச்சு இன்னைக்கு ஏழு வருஷ காலமா என்னப்பா ஏதோ நம்ம நடக்குது பொழப்பு நடத்தி வர. என்னப்பா இதுல வந்து இன்னைக்கு என்னப்பா ஒரு ஆறு மாச கால அளவுல என்னப்பா நம்ம வியாபாரத்தை தடுத்து நிப்பாட்டணும்னு சொல்லி என்னப்பா போட்டிக்கு ஒரு கடை போட்டாங்க. என்னப்பா அந்த கடைக்கு போட்டவங்க என்னப்பா நீ நம்ம போட்டதுலேருந்து நீ பத்து ரூபாய்க்கு விற்றா அவங்க எட்டு ரூபாய்க்கு விற்று பழகிட்டாங்க. சரியாப்பா? அதனால நம்ம கடைக்கு ஓட்டம் இல்லை. சரியாப்பா? மற்றபடி seivinaiயோ pilli sooniyamோ கோளாறு ஒன்றும் இல்லை. என்னப்பா பயப்பட வேண்டாம். நீ விலை அதிகமாக கொடுக்குற, அவன் கம்மியாக கொடுக்குறான். நீ போடுற விலையை பார்த்துட்டு கம்மியாக வந்து கொடுக்குறான். அதனால தான் நஷ்டம். குடும்பத்தில் சிறு சிறு சண்டை. என்னப்பா பிள்ளைங்க இருக்கட்டும் யாரும் சுரேஷ் கேட்க மாட்டேங்க. என்னப்பா இதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கணும். இந்த கருப்பசாமி தான் காப்பாற்றணும். கடை எடுத்து கொடுக்கணும். அவ்வளோதானப்பா. வேற எதுவும் கேட்கணுமா?
பெரிய பொண்ணுக்கு அஞ்சு வருஷம் ஆகுது சாமி, குழந்தை பாக்கியம் இல்லை சாமி.
அப்பா அது அந்த பொண்ணு என்னப்பா கணவனோட வந்து என் காலில் விழுக சொல்லு.
ஆ
என்னப்பா நான் கொடுப்பேன் கருமரம் தள்ளி அப்ப என்னப்பா அதன் பிறகு நான் சொல்லியே கொடுப்பேன்.
சரி
எத்தனை மாசத்துல கருணிக்கும் என்ன சொல்லி கொடுப்பேன். நீ கவலைப்படாதப்பா.
சரி.
வேற விளக்கம் என்னப்பா?
எனக்கு கடை மட்டும் நல்லபடியாக உடம்பு.
போன கருப்பேன் புறப்பட்டு வரேன். என்னப்பா எனக்கு மூணு பௌர்ணமி மூணு அமாவாசை நாளை வந்து போ. கடைக்கு நான் உறுப்பு இந்தாப்பா. இனிமேல் முக்காலும் தான் கடை விடுவோம்ப்பா. கவலைப்படாதப்பா. ஒதுங்கப்பா. திருப்பூரா
ஆ
காலை தொடக்கூடாதும்மா.
ஏம்மா கனியை வாங்கிட்டு ஏமா போய் காலை பிடிக்கிறாங்க?
எனக்கு தெரியாது சாமி அதெல்லாம்.
முன்னாடி இருக்கவங்க
முறை மதிப்பு கனியை வாங்கிட்டாங்க, சரி கிளம்பிடுவாங்கன்னு பார்த்தா அவங்க காலை பிடிச்சி நிற்கிறாங்க.
இல்லை சாமி, தெரியாது சாமி, பெரிய ஆளு தானே நான்.
தெரியாது.
தெரியாது இல்லை, காலை ஏன் பிடிக்கக்கூடாதுங்க?
ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க.
அருவாள் வெட்டி விடும்ல. சாமி நிற்கும் போது போய் காலை தொட்டா என்ன பண்ணுறது? ஆ
மாலை போடும்போது சொல்கிறாங்களா?
எப்பயுமே எந்த கோயிலுமே யாருமே பூசாரி காலை தொட்டு கும்பிடாதீங்க, கீழே மட்டும் தொட்டு கும்பிடுங்க. இன்னைக்கு இங்கேன்னு கிடையாது, எங்கேயுமே தான்.
அதாவது அருவாமனைக்கும் சாமி நிற்கும்.
மன்னிச்சுங்க சாமி,
கருப்பனுக்கு பெண்ணாசை மண்ணாசை ஆகாது. எல்லாருமே பிள்ளைங்க தான். ஆனால் கீழே தான் விழுந்துக்கணும்.
எனக்கு தெரியாது சாமி.
சரி பரவாயில்ல விடுங்க. சரி ஒரு அஞ்சு நிமிஷம்
இது நானும் மொட்டை பிடிச்சிருந்ததுனால எனக்கு தெரியல. நீங்களும் பார்க்கல யாரும்?
எனக்கு தெரியாது சாமி.
இல்லை, வரவங்கள்ட்ட அது மாதிரி சொல்லணும்.
அவருக்கு தெரியல,
எப்பயுமே காலை தொட்டா.
ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் அரிஞ்சு போடுங்க.
இங்கேன்னு கிடையாது, எங்கேயுமே யாருமே பூசாரி காலை.